நீட் தேர்வு மக்களுக்கு சாதகமா பாதகமா?
காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் நீட் நீக்கப்படும் என்கின்ற அறிவிப்பிற்கு இதை எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்பதுதான் உங்க கேள்வி. நீட் வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட் சார். அதுல புறம் ஒன்று அகம் ஒன்று பேசக்கூடிய ஒரு தன்மை கொண்டு பேசலாம். நீட் வேணுமா வேணாமா என்பதை நான் சொல்வதை விட உங்கள் சிந்தனைக்கு விட்டு விடுகிறேன். ஆனா நீட்னால என்ன பலன் என்ன பாதிப்பு என்பதையும் சொல்றேன். நீட் இல்லாத போது அனைத்து மருத்துவ கல்லூரி மாணவர்களும் ஒண்ணு பெரிய செல்வந்தர்கள், பெரிய அரசியல் தலைவர்கள், இல்ல பெரிய அதிகாரிகள், இவர்களுடைய பிள்ளைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு கூடாரம். மெடிக்கல் காலேஜில் போனீங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க. சாமானிய மக்களுக்கு வாய்ப்பே இல்லை, படிக்கிற மக்கள் மாணவனுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாம் இந்த மூன்று பிரிவை சேர்ந்தவர்கள் தான் போயிருந்தது. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு நீட் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பெரிய பணக்காரர்களோட பிள்ளைகள் அங்கே இடமே இல்லை, பெரிய அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகளுக்கும் அங்கே இடம் இல்லை, பெரிய நடிகர்களோட நடிகர்களுடைய பிள்ளைகளுக்கு இடம் இல்லை. 7.5% தமிழகத்தில் கொடுத்த ஒரு சலுகையின் காரணமாக ஏழை மாணவர்கள், அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு பெரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. நடுத்தர மக்கள், அந்த நடுத்தர மக்கள் பணக்காரர்கள் கிடையாது, ஏழை கிடையாது, நடுத்தர மக்கள் அவனும் பெரிய அளவில் லட்சக்கணக்கில் பணம் கட்டுறான். ஆனா படித்த பிள்ளைகள் மருத்துவராகிறாங்க. முதல்ல படிக்காத மாணவர்கள் தன்னுடைய பெற்றோர்களுடைய செல்வாக்குல மருத்துவ மாணவர்களாக இருந்த காலகட்டம். இப்போ அரசியல் தலைவனாக இருந்தாலும், தொழிலதிபர் மகனாக இருந்தாலும், நடுத்தர மகனாக இருந்தாலும், ஏழை மாணவனாக இருந்தாலும் படித்த மாணவர்களுக்கு மருத்துவ சீட். இது சிறப்பு தானே. புலி பசித்தாலும் புல்லை தின்னக்கூடாது. தோல்வி பயத்துல காங்கிரஸ் தான் இது கொண்டு வந்தது. குலாம் நபி ஆசாத் காலத்துலதான் இது ஆரம்பிக்கப்பட்டது. இருந்தும் இப்ப அதை அவங்களே நீக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு போயிருக்க கூடாது. மீண்டும் மீண்டும் சொல்றேன் சார், இந்த நீட் இதுல ஒரு கருத்தையை சொல்றேன். காங்கிரஸ் இந்த நீட் ரத்து என்பதை மறுபரிசீலனை செய்யணும். எங்க உங்களுடைய தோல்வி இருக்கு? பெரும்பாலான சீட்டை மாநில கட்சிக்கு நீங்க கொடுத்துடுறீங்க. 40 சீட்டா 30 சீட்டா நிக்கிறான். 80 சீட்டுன்னா 10 சீட்ல 15 சீட்ல நீங்க நிக்கிறீங்க. 30 சீட்னா 5 சீட்ல நிக்கிறீங்க. பெரும்பான்மையான எம்பி சீட்டை நீங்க மாநில கட்சி கொடுத்துருவீங்க. நீங்க நிக்கிறது 200 250 நிக்கிறது அப்படின்னா எப்படி நீங்க தேசிய அளவில் நீங்க உங்க கட்சியை நீங்க வளர்க்க முடியும்? தயவு செய்து இன்றையிலிருந்து இன்னும் எதிர்கால 2 நாடாளுமன்ற தேர்தல் தோத்தாலும் பரவாயில்ல, ராகுல் காந்தி என்ன வயசாகி போச்சு, 55 56 வயசு தானே, பிரியங்காவுக்கு சின்ன வயசு தானே. ஒரு தலைவன் எதிர்கால சந்ததியை பார்ப்பான், ஒரு அரசியல் தலைவன் எதிர்கால வரும் தேர்தலை பார்ப்பான். நீங்க ஒரு சிறந்த தலைவரா இருங்க. நீங்க தலைவரா இருக்கணும்னா நீங்க என்ன செய்யணும்? மிகப்பெரிய அளவுல உங்களுடைய எம்பி தொகுதியை நீங்க நிக்கணும். மக்களுக்கு பிஜேபிக்கு எதிர்த்து காங்கிரஸ் என்ற ஒரு புரிதலை, ஒரு நம்பிக்கை நீங்க விதைக்கணும். அப்போ இந்த தேர்தலில் தோத்தாலும் அடுத்த தேர்தலில் தோத்தாலும் அதுக்கடுத்த எதிர்கால தேர்தலில் நீங்க வெற்றி கொள்வதற்கு வாய்ப்பு. இப்போ ஒரு பதட்டத்துல எதுவுமே உங்களால செய்ய முடியாது. 80 vs 20 போகுது, பெரும்பான்மையா சிறுபான்மையான்னு போகுது. நீங்க ராமர் கோயிலை வர புறக்கணிச்சிட்டீங்க. அப்ப என்ன ஆகுது? வெட்ட வெளிச்சமாவது நீங்க சிறுபான்மை ஆதரவுன்னு புரியாதவனு கூட புரிய வச்சிருக்கீங்க. நீங்க அந்த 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 நிகழ்வுக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா நீங்க பெரும்பான்மை மக்களுடைய எதிரி அல்ல என்பது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க எதிரி அல்ல, நீங்க பெரும்பான்மை மக்களுக்கு எதிரி அல்ல, எங்களுக்கும் தெரியும். சிறுபான்மை மக்களுக்கு கொஞ்சம் கூடுதலா செலவு கொடுக்குறீங்க, அந்த தப்பு. அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நீட் ரத்து என்கின்ற மேனிபெஸ்டோ எவ்வளவு பெரிய அபத்தமானது ஒன்று. இது போன்ற பல அபத்தங்கள் அங்க இருக்கு. சிஏ நீங்க தானே கொண்டு வந்தீங்க, ஏன் நீங்க எடுப்பேன்றீங்க? காமன் சிவில் கோட் 370 எடுப்பேன்னு சொல்றீங்க, எதுக்கு சொல்றீங்க? ஒரு நாட்டுல ஒரு சட்டம் தானே இருக்கணும், அப்ப நல்லா சீராகும். சிஏ வந்து யாரை தடுக்க போறோம்? அதுல இலங்கை தமிழ்ல சேர்த்துக்கலாம், அது என்ன தவறு இருக்கு? சேர்க்கப்படணும். ஆனா இப்போதைக்கு குறைஞ்சபட்சம் தீவிரவாதம் செய்யும் நபர்களை தடுக்கிறதுக்காக இது உதவும் இல்லையா? தீவிரவாதத்தை தடுத்தா முதல் லாபம் யாருக்கு? நாட்டுக்கா? சிறுபான்மை இஸ்லாமியருக்கு தான் சிறப்பு. ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற படுபாதக செயல் ஒட்டுமொத்த இந்திய இஸ்லாமியர்களையும் பாதிக்கிறது. இஸ்லாமியர்கள் பாஸ்போர்ட் எடுத்துட்டு போனா உடனே 10 செக்கிங் போடுறான். அதெல்லாம் காரணம் என்ன? அந்த 4 பேர் செய்கின்ற தீவிரவாத செயல். அதை நாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு போர்க்கால அடிப்படையில் நம்ம எடுக்கணும். ஆதி இந்தியர்களை, ஆதி முஸ்லிம்களை வெளியேற்ற முடியுமா? சாத்தியமா? ஒரு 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 புறம்போக்கு இடத்துல கவர்மெண்ட் இடத்துல குடிசை போட்டு உட்கார்ந்துட்டா அவனை வெளியேற்றது 30-40 வருஷம் ஆகுது. அப்படி இருக்கும்போது ஆண்டாண்டு காலம் மண் தோன்றா கல் தோன்றா மூத்த குடி இஸ்லாம்ல 1500 வருஷத்துக்கு முன்னாடி இல்லைங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்துவம் இல்லைங்க. அப்ப இவெல்லாம் ஆதி இந்தியர்கள் தானே, இவர்களை எப்படி நம்ம வெளியில அனுப்ப முடியும்? ஒரு சுயநல அரசியல்வாதிகள் இதை திருத்தி பேசி, இப்ப யாரோ பிஜேபியில இருந்து ஒரு வேட்பாளர் சொல்லிட்டு இருந்தாரு, கடந்த தேர்தலில் போகும்போது இஸ்லாமிய மக்கள் இருக்கிற இடத்துல நாங்க உள்ளே போக முடியாது. ஆனா இப்போ வீடு வீடா போய் தண்ணி கொடுக்குறாங்க, காஃபி கொடுக்குறாங்க, சாப்பிடுறீங்களான்னு கேக்குறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு பெருகி இருக்கு. உண்மை, அவங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த அந்த சிஏனுடைய சிறப்பும் முத்தலாக்கினுடைய சிறப்பும் தெரியுது. அந்த 370 சட்டத்தினுடைய பிரிவினுடைய பெனிஃபிட், லாபம் தெரியுது. இந்த 370 சட்டத்துக்கு முன்னாடி காஷ்மீருக்கு எவ்வளவு லட்சம் பணம் கொடுத்தாலும் அதை கணக்கு கேட்க முடியாது, ஆடிட்டிங் கிடையாது. ஒரு 3 குடும்பம், உமர் குடும்பம், முஃப்தி முகமது குடும்பம், அந்த மன்னர் குடும்பம், இவங்களே 3 பேர் 3 குடும்பம் தான் வளர்ந்துட்டு இருந்தது. இப்ப அப்படி கிடையாது. மற்ற மாநிலத்துல எப்படி எல்லாம் ஒரு 10 ரூபாய் செலவு பண்ணா கூட அதுக்கு வவுச்சர் இருக்கணும், ஒரு 50 ரூபாய் செலவு பண்ணா கூட ஒரு வவுச்சர் இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. பாகிஸ்தானுடைய பார்டர்ல இருக்கும், காஷ்மீருடைய ஆக்குபைட் காஷ்மீர் பார்டர்ல இருக்கும். எவ்வளவு சென்சிட்டிவான ஏரியா, அதை எப்படி பார்த்துக்கணும். போற போக்குல கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாமிய மக்களுடைய வாக்கை எடுப்பதற்காக கண்ட மேனிக்கு கண்ணை மூடிட்டு நீங்க செய்ய முடியாது, அவங்க செஞ்சிருக்காங்க சார். அதுல இருக்க ஒரு வினை செய்தால் அதுல ஒரு பாதகம் இருக்கும். அந்த பாதகத்தை மட்டும் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்க கூடாது, அதனுடைய சாதகத்தையும் பார்க்கணும். தெரிந்தே தெரியாம உலக அளவுல தீவிரவாதம் யார் பண்றா? இஸ்லாமிய நபர்கள். அதனால ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் 175 கோடி இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளா? அந்த பிம்பத்துக்கு காரணம் அந்த சிலர் செய்யற குற்றம் தானே. அப்ப அதை தடுக்கணும் இல்லையா? அது தடுக்கிற முயற்சி எடுக்கணும் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த 5 பேரை காங்கிரஸ் தான் நினைக்குது, அந்த 5 பேரை தண்டிச்சுட்டா ஒட்டு மொத்தமா இஸ்லாமியர்களுடைய வாக்கு போயிடும் நினைக்கவே நினைக்காதீங்க. சில சீர்திருத்தம் பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கும் போது கஷ்டமா இருக்கும், ஆனா இறுதியில பார்த்தா அது நன்மையில முடியும். எந்த காரணத்தை கொண்டும் காங்கிரஸ் தன்னுடைய நிலைப்பாடிலிருந்து பின்வாங்காமல் அவர்கள் ஆரம்பித்த சட்டத்தை, அவர்கள் ஆரம்பித்த சிந்தனைகளை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துங்க. அப்ப நீங்க அதை செய்யலைன்னா காரணம் என்ன? வாக்கு எண்ணிக்கை இல்லை. நீங்க தானே மகளிருக்கு 33% கொண்டு வந்தீங்க.
மக்களவையில பாஸ் ஆயிடுச்சு, ராஜ்யசபால நின்று போச்சு. ஏன் நின்று போச்சு? அங்க உங்களுக்கு ஆதரவு இல்லை, எண்ணிக்கை இல்லை. எண்ணிக்கை இருந்தா 33% எப்பயோ நிறைவேறி இருக்கும். அதனால நீங்க செய்ய நினைக்கின்றது தவறே இல்லை. அதனால உங்களுடைய சிந்தனையிலிருந்து பின் செல்லாமல் உங்களுடைய வெற்றி தோல்வி இதுல இல்ல, பரிசீலனை பண்ணுங்க. உங்களுடைய வெற்றி தோல்வி எதுல இருக்கு? இப்ப போனாலும் அடுத்த தேர்தல் போனாலும் அனைத்து மாநிலத்திலையும் மிகப்பெரிய அளவுல கடந்த காலத்துல போல திமுக எல்லாம் அதிமுகவும் 10 சீட் கொடுப்பாங்க, 11 சீட் கொடுப்பாங்க, மீதி எல்லாம் 27 28 சீட்டு காங்கிரஸ் நிற்கும். அந்த நிலைக்கு நீங்க போனோம். இல்லையா தனியா நில்லுங்க. போட்டிய பிஜேபி வர்சஸ் காங்கிரஸ் கொண்டு வாங்க. திமுக வைகோ கொடுத்திருக்காரு ஒரு அறிக்கை, தேர்தல் அறிக்கை. உலகத்திலேயே அதை விட ஒரு நகைச்சுவை உலகத்திலே எதிர்க்க முடியாது. வடிவேல் காமெடியோட மோசம். வைகோ கொடுக்கிறாரு, கல்வி கடனை தீர்த்துருவோம், 500 ரூபாய் சிலிண்டர் கொடுப்போம். என்னது இது? வைகோக்கும் பாராளுமன்ற நாற்காலிக்கு என்ன சம்பந்தம்? He can be a part of the parliament house. He cannot lead the parliament with one MP, one MP. Durai Vaiko வச்சுக்கிட்டு அவரு 500 ரூபாய் கேஸ் கொடுப்பாராம், கல்வி கடன் ரத்து பண்ணி வரான், என்னென்னமோ போட்டிருக்காரு. எவ்வளவு பெரிய நகைச்சுவை பாருங்க. இந்த மாதிரி நகைச்சுவைக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் பெரும்பாலான இடத்தில் நிற்பதற்கு முயற்சி என்று காங்கிரஸ் மேற்கொள்கின்றதோ அன்றுதான் பிஜேபியினுடைய வீழ்ச்சி ஆரம்பிக்கும். அது காலம் எடுக்கும், ஆரம்பிக்கும், பரவாயில்ல, வயசு சின்னது தானே. மனதில் மக்கள் மீது அக்கறை கொண்டு உங்கள் வயது இருக்கின்ற காரணத்தினால் ஒரு சிறந்த முயற்சி எடுக்கணும். இந்த குறுகிய சூழ்ச்சி, குறுகிய மனப்போக்கு காங்கிரசுக்கு ஒருபோதும் பயனளிக்காது என்பதுதான் நமது உரிமை காக்கும் கட்சியினுடைய நிலைப்பாடு.